வணக்கம் நாகராசா சிங்கம் இன்றைக்கு எங்களுந்த நாடு வடக்கு கிழக்கு அரசியல் ஒரு வழியாக போய்கொண்டிருக்குது சீனா தூதுவர் இன்றைக்கு இருந்து வந்து வடக்கு கிழக்கில் வந்து எல்லா இடமும் வந்து பார்த்து கடைசியிலே அவர் ஒரு வசனத்தை சொல்லி போட்டு போயிருக்கிறார் மக்கள் தமிழ் மக்களும் வந்து அனரோகுமார சிசநாயக்கத்தான் மாற்ற ஒரு மாற்று மாற்று வழியைத்தான் மக்கள் இஞ்சயம் வந்து விரும்பி இருக்கிறேன் அதனால் அனரகுமார சிசநாயக்காக தான் போர்ட் பண்ணிட்டு கேமரா வெளில பண்ணியிருக்கிறேன் இதை தான் நாங்கள் வரவேற்கிறோம் இதை இப்படி போகணுன்ற பெரிய ஒரு வசந்தியொன்ற ஒரு கதையொன்றை சொல்லி போட்டு போயிருக்கார் இது வந்து உண்மையாக இது நாங்கள் ஏற்கக்கூடியது இல்லை ஏனென்று சொன்னால் அரச அரசியல்வாதிகள் எல்லாரும் சரியாக நடந்திருந்தால் இப்படியாக வசனமும் இப்படியாக ஒரு கேவலமான கதையும் எங்களுக்கு வந்திருக்காது ஏனென்று சொன்னால் சீனா ஏற்கனவே இங்கே வந்து கால் உண்டது உள்ள இடமெல்லாம் அட்டைப்பண்ணையை போட்டு அதற்கு தான் ஆரம்பத்தில் முதல் முதல் எதிர்ப்பு தெரிவித்தது நாங்கள்தான் எங்கள் பருத்திய பருத்தி தீவிலையும் வேறு இடங்கள்லேயும் உடல் வடபாடி தரங்கள்கிட்ட அந்த இடத்துலேயும் வந்து வேறு அட்டப்படையில் போட்டு ஒரு கச்சேரி என்று சொல்லி வச்சு அங்கே வந்து சீராக்கார் குந்தி இருந்து கொண்டு ஆனால் அதை இல்லாமல் வேறு வேறு வேர்களை செய்து கொண்டு இருந்தாருன்னு சொல்லி நாங்கள் நாங்கள்லாம் இன்றைக்கு வந்து அரசாங்கம் மாறின உடனே சீன அரசாங்கம் வந்து சீனா தூது வந்து முடியாத வசனத்தை சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு அது வந்து நாங்கள் ஏற்கலாம் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு திரும்பியும் வந்து அவைகளில் வந்து சில சில இடங்களில் காலின்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது இன்றைக்கி அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒருத்தர் வசனத்தை சொல்லி தாங்கள் வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வடக்கு கிழக்கில் ஒரு கால் உண்டுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் அவர் உருவாக்கி இந்த மக்களை எங்கள் இந்த மக்களை உசுப்பேற்றி இந்த மக்கள் வந்து இந்த மாற்றத்தை தான் விரும்பி இருக்கிறார்கள் அப்போ இங்கே மாற்றம் வரவும் என்று சொல்லி ஒரு கதத்தை சொல்லியிருக்கிறார் அதன் ஊடாக இன்றைக்கு எங்கள் இந்த நாட்டில் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி எங்களோட மக்கள் தான் யோசிக்கணும் இன்றைக்கு சீன அரசாங்கம் வந்திருக்கு அதே போல் இந்த மென்னரை யோசிச்சு பாருங்கோ மண் அகழ்வு இந்த காற்றாலையால் இன்றைக்கு மண்ணே சான்றி போய் கிடக்கு அப்போ இதுகளெல்லாம் வந்து வெளிநாடுகள் வந்து வெளிநாட்டு தங்கள் இந்த வசதி கோயிறோம் இலங்கை அரசாங்கங்கள் அரசாங்கத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிமேர் அமைச்சர்களோடைய ஒத்தோடி அவர்கள் ஊடாக சில விஷயங்களை செய்து கொண்டு போகிறார்கள் இதுக்கு நாங்கள் இடம் கொடுப்பமாக இருந்தால் எங்கள் இடங்களும் பறி போய் நாங்கள் எங்கேயோ போய் நிற்க வேண்டிய கட்டம் இன்றைக்கு முதல் முதலிருந்த அரசாங்கத்தில் வந்து சீனா வந்து எங்களுக்கு கடத்தொழில் மக்களுக்கு வில உபகரணங்கள் சாமா சாப்பாட்டு பொது உணவுகள் கொடுக்குறோம் என்று சொல்லி ஓம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு சி குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கப்பட்டது குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி இல்லை அதுவும் ஒரு உதவாத அரிசி அதுவும் ஒன்றுக்கும் உதவாத அரிசியை தான் கொடுத்து இன்றைக்கு அந்த மக்கள் சில பேர் எல்லாம் கடை வழியாக கொண்டே விற்கின கோழித்திணுக்கு விற்கின கோழித்திணுக்கு அரைச்சி கொடுக்குறாங்க அப்படியாகத்த கட்டத்தில் அந்த அரிசி போய்கொண்டிருக்கு அதேமாதிரி தீவகங்கள் ஊராத்துற தீவங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்லேயே அரிசியும் கூடுபடையில் அப்போ இன்றைக்கு இந்த விலை எங்கே சீன அரசாங்கம் பறந்த அடிச்சது தாங்கள் விலை உபகரணங்கள் சாப்பாட்டு பொதி கொடுத்துறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு சாப்பாட்டு பொதியும் வரையில் விலையும் வரையில விலை எங்கே இப்படியே எல்லாரும் மக்கள் சீன அரசாங்கம் வேண்டாலும் இருந்தால் எல்லாரும் வந்து மக்களை பே காட்டிகிட்டு இருக்காங்க சீல அரசாங்கத்தால் கொடுப்பட்ட கொடுக்கப்பட்ட வேலைகள்னால் இன்றைக்கு வில இழங்குங்க இன்றைக்கு பருத்தி துறையில் ஒரு சம்பவம் கொண்டு ஓடி இருக்குது ஒரு சில வதந்திகள் போய் கொண்டு இருக்குது பருத்தி துறையில் இருந்த வேலைகள் சில ஆட்கள் வந்து அங்கே கொடுக்க போகிறோம் இங்கே கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஈ வாகனங்களில் ஏற்றி கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி ஒரு கதை கொண்டு போதும் அது உண்மையோ பொய்யோங்களுக்கு தெரியாது கதை கொண்டு அடிபடுது இன்றைக்கு அரசாங்கம் மாறியும் அந்த வேலையை அந்த வேலையை யார் பொறுப்படுத்தது എൻ്റെ കാര്യത്തിൽ കുറേ ഇണ്ടയ്ക്ക് മക്കൾക്ക് വില കൊടുക്കേല ഇണ്ടയ്ക്ക് എല്ലാവരുടെയും ഫോം എല്ലാം പതിഞ്ഞ് കയ്യെടുത്ത് വേണ്ടി ഇണ്ടേ കൊണ്ടുപോകും നിങ്ങൾ വില തെരമെന്ന് ഇണ്ടക്ക് പോമിനെ കൈയ്യെടുത്ത് വേണ്ടി ഇണ്ടയ്ക്ക് വില കൊടുക്കടേ അതേപോലെ ഇണ്ടയ്ക്ക് മണ്ണെണ്ണ മാനിയ്ക്ക് മണ്ണെണ്ണ താരം ചൊല്ലി എല്ലാവരുടെയും അത് പടത്തിയെടു ഇൻഷുറൻസൊക്കെ അട്ട് പോയി മണ്ണെണ്ണയെ ഇവള അടിക്കുക സൈറ്റിൽ പോയി മണ്ണെണ്ണ ബിൽ വേണ്ടുവാ അടുത്തത് പോട്ട് പോ പടം എടുത്ത് കൊടുക്കുവാണ് നമ്പറോട് എല്ലാത്തെയും ഇന്ന മക്കളെ അറിയട്ടപ്പെടുത്തി ശിലവളിച്ച് എല്ലാത്തി വേണ്ടി ഇണ്ടേ കൊണ്ടുപോയട പറയില്ലേ தான் புரவி புயலுக்கும் புயல் புரவி புயல் அடித்த உடனே இன்றைக்கு வந்து எல்லார்டையும் வந்து சேதப்பட்ட படம் இருந்த போட்டோ வலையழுந்த போட்டோ இன்ஜின் இருந்த ஃபோட்டோ அதை மண்டி பவுச்சர்லேயும் சைன் பண்ணிக்கொண்டு போகிறாங்க ஆனால் அது வரையும் ஒன்றும் குடுபடையில்லை அப்போ அந்த பவுச்சரில் சைன் பண்ணி கொண்டு போகிறாங்க காசங்க நாங்களெல்லாம் எல்லாம் கொட்ட கொட்டோம்ன்ற மாதிரி தானே அந்த பவுச்சரில் சைன் பண்ணது அப்போ இப்படித்தான் அரசாங்கங்கள் வந்து பேக்காட்டி காட்டி கொண்டு சீனாவில் தான் பேக்காட்டுது சீனா வந்துட்டு எங்கட மக்களை இது அதுதாரம் இது தாரம்னு சொல்லி இதுக்கு முதல் இந்த அரசாங்கத்தோட கதைச்சு எண்ணெய் கொடுத்து அரிசியாக ஒரு உதவாத அசியை கொடுத்தா அதை விலையும் சாப்பாட்டு பொதியும் தாரோன்றது வேலையும் எங்கே போதும் போ சாப்பாட்டு பொதிய எங்கே இந்த மக்களுக்கு கூடுபட இல்லை சரி இன்றைக்கு அரசாங்கம் மாறிடுது இனிமே தண்ணி வந்தால் சரி சீனா அரசாங்கம் கொடுத்த வேலை எங்கேன்னு சொல்லி உள்ள அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த வேலையங்கு அது அந்த வேலைக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை இதுவரையில் அவர் கேள்விக்குறிதான் கிடக்கு அப்போ சீனா அரசாங்கம் செய்கிற வேலை இதுதான் சும்மா எல்லா எல்லோரும் அரசியல்வாதிகள் எப்படி மக்களை காட்டுறாங்களோ அதே மாதிரி தான் மற்ற நாடுகளையும் பேக்காட்டி கொண்டிருக்கோம் இப்படி இன்றைக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கோம் உண்மையின்படி இன்றைக்கு யோசிச்சு பாருங்க ஒரு கடத்தொழில் அமைச்சர் புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரையா வந்தார் நாங்கள் எல்லோரும் போய் கதைச்சாங்க எங்களுக்க பிரஜினே சொன்னாங்க நாங்கள் எழுத்து மூலமான ஒரு அறிக்கையும் கொடுத்துனாங்க அதோட இந்த புயல் அடித்ததுக்கு எல்லாேரும் வந்து இட்டு கொண்டு போனவர் ஆனால் பாராளுமன்றத்தில் போய் என்ன கதைச்சவர் கடந்தொழிலை பற்றி வாய் துறக்கியில் கடத்தொழிலைப் பற்றி வாய் இல்லை தங்கட நுவரேலியா மாவட்டம் தோட்ட தொழிலாளர்கள் இப்படி கஷ்டப்படுது அவைக்குரிய இதை பெற்றுக் கொடுக்கணும் மட்டுச்சு இல்லை அதைப் பற்றி கதைக்கிறேன் தவற கட தொழில் அமைச்சர் கடலை கடத்தொழிலைப் பற்றி இல்லை இந்த புயலில் இந்த கிரணம் பார்த்துக்கோன்னு தெரிஞ்சவர் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றியும் வாய் இல்லை அப்போ தமிழாவார கடத்தொழில் அமைச்சர்னார் எல்லாரும் அதே மாதிரியாக தான் கிடக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு போன இன்றைக்கு புதுசாக பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறேன் பாராளுமன்றத்துக்கு போகிறவர்கள் கூடவே கடந்த தொழில பெரியோர்தரும் கதைக்கியலை நாங்கள் ரவிகரன் ஐயாவோடையும் கதைக்கிறாங்க மூன்று கிலோமீட்டருக்குள்ள சோழர் வந்து நிற்கிறான் அடிக்கிறான் இது சம்பந்தமாக உடனடியாக கதையும் கூட தான் மூன்றாம் தேதி பாராளுமன்றம் போகிறேன் போன உடனே இதுதான் கதைப்பீரன்னு சொல்லி சிறிதரனுடையும் கதைக்கிறாங்க உடனடியாக ஆடி சொன்னாங்க இன்னும் இன்னும் கடல இப்படியே வந்து நிற்கிறாருன்னு சொல்லி கயக்க சரி சரி தான் போய் கதைக்கிறேன்னு சொன்னார் அவரும் வந்து சிறிதரனும் வந்து பாராளுமன்றத்தில் பாய் சுரக்கியலை

அப்ப இதுக்கு எதிரான முறையில் சில நடவடிக்கைகளை நாங்கள் கூடிய சீக்கிரம் எடுக்கிற கூடிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு நாங்கள் புதிய அமைச்சர் வந்திருக்கிறார் புதிய அமைச்சர் திருப்பி எங்களுக்கு என்ன செய்கிறார்கள் பார்ப்போம் கொண்டு நாங்கள் பொறுத்து இருந்தாங்க ஆனால் பாராளுமன்றத்தில் இதை பெரிய ஒன்று ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடலை பற்றி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த பின்னுக்கு யோசிக்க வேண்டிய விஷயம் எங்கட மக்கள் எல்லாரும் மாற்றம் பண்ணிச்சுனே இன்றைக்கு மாற்றம் வந்து என்னத்தை கட்டுறாங்க ஏதாவது மாறிச்சுதா இல்லை ஏதாவது ஒன்று மாறிச்சுதான் இன்றைக்கு மண் இன்னைக்கு அஞ்சு ரூபாயிலேயே ஏற்று ரூபாண்டே கிடந்து ஏற்று ஏத்துறாங்களோ அது எங்களுக்கு தெரியாது அப்போ இப்படியே போய் போய்கொண்டு தான் எங்க நிலைமை என்ன அப்ப இது இனிமேலும் இனிமேலமும் எந்த அரசாங்கத்தோட நாங்கள் கைக்கிறது எந்த அமைச்சரோட கதைக்கிறது யாரோட கைக்கிறது பாரகரும் அப்படி முதல் இருந்தவையும் அப்படி இப்போ வந்தவரும் அப்படியா கிடக்கு இல்லை பாராளுமன்றத்தில் கதை கேட்க கடத்தோட பற்றி வாயத்துடன் இருக்கலாம் மரம் கடலத்தோடு பற்றி வாயத்துடன் இல்லை தண்ட கிராமத்தையும் தன்னை நாட்டையும் தந்த ஏரியாவையும் தான் சொல்கிறேன் இன்னும் வரையிலா தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய இதெல்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும் என்று சொன்னால் அப்புறம் என்னது கடத்தொழில் அமைச்சருடைய நாங்கள் போய் என்னத்தை கலைக்கிறது ஏற்கனவே யாழ்ப்பாணத்தை வரைந்து நாங்கள் ஒரு அமைப்பு கலைக்கலை ஒரு மூன்று நாள் அமைப்பு கலைச்சது வட மாகாணத்தில் இருக்க மக்கள் இல்லச்சியும் உள்ளத்தையும் மன்னர் யாழ் மாவட்டத்தில் இருந்த ஒரு குரூப் கதை அப்படியே வட மாகாணமாக கலைச்சது யாழ் மாவட்ட ரீதியில் கதைச்சது சில பேர் தனிப்பட்ட ரீதியில் போய் கதைச்சது இப்படி எத்தனை பேர் கதைத்தது அடுத்த நேரையெல்லாம் வந்து பார்த்து கொண்டு போடுவேன் ஆனால் கடலை கடத்தொழில பெரிய கலைக்கலை அப்போ இவையோ எங்களுக்கு கடத்தொழில் இருந்த எங்களுத்த காப்பாற்றி எங்களுடைய மக்கள் இந்த வாழ்வாரத்தை காப்பாற்றி எங்களுக்கு நல்ல முறையில் கொண்டு நாங்கள் பொண்ணு முறை எங்களுக்கு வழிவகுக்க போயிட ஆ இவையும் எங்களுக்கு வழிவாக்க போயிட அப்போ இவையை நபி நாங்கள் என்ன செய்யலாம் எங்களோட மக்கள் தான் சிந்திக்கணும் எங்களு மக்கள் தான் முற்று முழுதாக சிந்திக்கணும் மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு சொல்லி இன்றைக்கி மாற்றத்தில் என்னத்தை கட்டுறாங்க எல்லாரும் நாங்கள் உண்மையின்படி அது ஒரு வெக்கமான வேலை தான் ஆனால் என்னத்தை கண்டுறாங்க மாற்றத்துக்காக போய் என்னத்தை கண்டுறாங்க இந்த அக்கௌண்ட்டுமே இல்லை அப்ப இது சம்பந்தமாக இனிமே தன்னும் ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் எல்லாம் கவனத்தில் எடுக்கணும் உண்மையின்படி நாங்கள் இனிமேல் போய் என்ன கடத்தல் அமைச்சர் வந்து பாராளுமன்றத்தில் உடைய பிரச்சனை கலைக்கல் என்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் அல்லது ஜனாதிபதி செயலாளர் அவர்கள் உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து எங்களது பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முன்வரோடு என்று சொன்னால் நாங்கள் உங்களை புதுசாக கேட்கல ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை தான் நடப்புறப்படுத்து சொல்லியிருக்காங்க இப்போ அவர்களுக்கு இது காது கட்டிச்சதோ எட்டே எல்லா எங்களுக்கு தெரியாது உண்மையின்படி இது காது கட்டும் எட்டினாலும் அவர் கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமல் இருக்கோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது உடனடியாக ஜனாதிபதியர்கள் எங்கள்த கடத்தொள்ள சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதுக்குரிய ஆட்களை கூப்பிட்டு அமைப்போல கூப்பிட்டு கலைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்கிருந்த பிரச்சனை எங்கிருந்த கடல் வளத்தை காப்பாற்றவனும் எங்கள்துள்ளதா இந்திய நிலவடை இல்லதாண்டாமல் மறைக்கணும் அடுத்தது எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி நாங்கள் வருங்காலம் வந்து அந்நிய செலவாடியும் நாங்கள் பெற்றுக் கொடுக்கூடிய அளவில் பார்க்கணும் இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக எங்களுடைய கடல் வளம் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த காலத்தில் நாங்கள் பெரிய எங்க இந்த சந்தடி வருங்கால சந்ததடி வாழும் வெண்டைக்கு இவையும் ஒரு போராட்ட குழுவில் இருந்தான் வந்தவன் உண்மையின்படி அங்கே இவர்களை தேடி அலையும் போது இவர்கள் வந்து இஞ்சாலே ஒழித்திருந்தவர்கள் இதே சந்திரசேகர் ஐயா தான் தான் சொன்னவர் தான் வந்து பவனியாவில் வந்து புல்லட்டோ அல்லது இபிஆர்ஐலோட தந்து தான் ஒளிச்சு ஒளி அடக்கலாம் வந்து ஒழித்திருந்த எங்களுக்கு தானும் தங்களை சம்மந்தப்பட்ட அவங்களெல்லாரும் இஞ்சாலை வந்து தங்களை காப்பாற்றி விட்டவர்கள் சொல்லி தன்னை வாயாலே சொன்னவர் அப்போ அதுதான் இஞ்சயின் நடந்தது இஞ்சை நடக்குது இப்போ நடந்து கொண்டு இருக்குது அப்போ இது உண்மையாக இது வந்து எங்களது கவரேஜ் என அதிபதியாக அன்னரோகர்த்தி தெரியும் உண்மையின்படி அவர்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து நாங்கள் எங்களை தமிழர் எல்லாரும் வாழணும் நாங்கள் வந்து கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி கடல் வளம் பெருகி நாங்கள் கடல்ல சந்தோஷமா உழைப்பவா இருந்தால் இந்த அந்நிய செல்வாணி உங்களுக்கு தேவையான அந்நிய செல்வாழியை நாங்கள் பெற்று தருவோம் நாங்கள் பிச்சை எடுக்க நாங்கள் அங்க வரையில் ஆனா எங்கிருந்தே பாராளுமன்ற உறுப்பினர் வந்து போய் பாராளுமன்றத்தில் பிச்சை தைக்கிறேன் அவனுக்கு கொடுக்க புஜா அடித்தவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும் தாண்டவனுக்கு நிவாரணம் என்று சொல்லி நாங்கள் உங்களை நிவாரணம் கேட்கல எங்களோட பிரச்சனையை தீர்வுனு தான் கேட்குறோம் நீங்கள் எங்களோட பிரச்சனையை தீர்ப்பு எங்கள்கிட்ட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில் பிரச்சனையை தீர்ப்பியிலாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் உழைஞ்சு தருவோம் அந்நிய செலவாளியை உங்கள்கிட்ட நாங்கள் பிச்சை கேட்க வரையில்லை நீங்கள் எங்களுக்காக அங்கே போய் பிச்சையும் கேட்க தேவையில்லை புயல் அடித்ததுக்கு கடத்தொழில் மக்களுக்கு இவ்வளோ காலமும் புயல் அடித்து கடத்தொழில் மக்களுக்கு என்ன கொடுத்தாங்க ஒன்றுமே பேர் கொடுக்கல அரசாங்கம் அதுக்காக நீங்கள் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட மக்களுக்கு போய் நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்க வேண்டாம் எங்கிட்ட மக்கள்கிட்ட பிரச்சனையை தீர்வு கொண்டு கதைவோம் எங்கிருந்த கடத்தொழில் மக்கள் இருந்தால் பிரச்சனை தடை செய்யப்பட்ட தொழிலை கொண்டு போட்டு கதையுங்கோ அதை கதைச்சிருந்தால் நாங்கள் சந்தோஷப்படப்போம் வரவேற்போம் உங்களை நாங்கள் உண்மையின்படி நீங்கள் எங்கள் இந்த பிரச்சனை தீர்ப்பிலாக இருந்தால் நாங்கள் ஜென்டில் மாதிரி உங்களுக்கு நாங்கள் வச்சு தருவோம் உங்களுக்கு என்ன தேவையோ இங்கே எங்கே எந்த நாட்டுக்கு மீன் அனுப்போம் அந்த நாட்டுக்குலாம் நாங்கள் போய்கொண்டே இருக்கும் அவ்வளோத்துக்கு நாங்கள் உழைப்போம் ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்காவில் விட்டுக்கொண்டு தீர்க்காவில் கொண்டு நீங்கள் போய் புயல் அடித்திட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே இங்கே போய் பிச்சை எடுக்க வேண்டாம் பிச்சை கேட்க வேண்டாம் நீங்கள் உண்மையான அரசியல்வாதிகள் கடத்தொழில் மக்களில் உண்மையின்படி அன்பும் பாசமும் கரிசனம் உள்ள ஆக்கல் என்று சொன்னால் உடனடியாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் தொண்ணூற்றி ஆறாம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறையை செய்ய சொல்லுங்க அதை கதையோ அதை வலியுறுத்துவோம் வலியுறுத்தி அதை நடைமுறையை கொண்டு வாங்கோ அதை நடைமுறையை கொண்டு வரலாறு என்றால் நீங்களுக்கு நாங்கள் பின்னுக்கு எவ்வளவு காலம் பண்ணாலும் சரி இந்த கடத்தொழில் மக்கள் உங்களை கடமைப்பட்டவர்களாக இருப்போம் கட்டாயமாக நீங்கள் கை காட்டுறதுக்கு நாங்கள் தருவோம் அதை நீங்கள் நாங்கள் உங்களோட எங்கேயும் ஆனால் உங்களால ஒருதாலேயும் முடியல அங்கே போய் கலைக்கீர்கள் தயவு செய்து நாங்கள் உண்மையாக இப்ப போன பாராளுமன்ற உறுப்பினர் புதுசா போன பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் நாங்கள் தான் இனிமேல் தானே நீங்கள் எங்களுடைய கடல் வளர்த்த பிரச்சனை எங்கள்த தடை செய்யப்பட்ட தொழில்லாத்தையும் நடவடிக்கை எடுத்து வழி வைய பாருங்கோ அதை பார்த்து எங்களுக்குரிய நட தடை செய்யப்பட்ட தொழிலாளத்தை தடை செய்து தருவியலாக இருந்தால் நாங்கள் உங்களை கடமைப்பட்டு நன்றி நன்றி கடன்பட்டிருப்போம் இருப்போம் செய்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கோ இன்றைக்கு உண்மையின்படி எங்களுடைய ரோட்டை எடுத்து பாருங்கோ தொண்டவனார் தொடக்கம் பெருத்திர விரை அதில் மனிதர்கள் தான் பயணிக்கினேன் மிருகங்கள் பயணிக்கல மனிதர்கள் தான் பய பயணிக்கின அந்த ரோட்டால் உண்மையாக கௌரவ ஆளுநர் அவர்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர்கள் நீங்கள் ஒருக்கா தொண்டமேலாத்துலேருந்து பெருத்துறை வேறையும் பயணம் செய்து பாருக்கோம் அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே எதுனா இந்த மீடியாலையும் கொடுத்துருவோம் அந்த ரோட்டை பற்றி இனிமேல் தனியும் கவனத்தை எடுத்து நீங்கள் அந்த ரோட்டுக்குரிய நடவடிக்கை எடுங்க ஏனென்று சொன்னால் நான் ஒரு அதிகாரியோட கதை கேட்க சொன்னார் தாங்கள் ரோடு போடுறதுக்குரிய ஆயுத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் சில இடங்களில் மக்கள் வந்து இடத்தை விட்டு தருகிறேன் என்று அப்போ நான் அவர் எந்த இடம் என்று கேட்டேன் உதய சூரியன் அந்த வளைவில இருந்து அங்கால கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு சில மக்கள் ஓமன் ஒத்துக்கொள்ளினு ஒரு சில மக்கள் எங்களுக்கு இடம் விட்டு தருகிறேன் இல்லை அதால் தங்களுக்கு ரோடு போட முடியலன்னு சொன்னார் சரி நீங்கள் அந்த துண்டை விட்டு மற்ற இடங்களுக்கு போடுங்கோ இன்றைக்கு தொண்டபிராத்திலேருந்து வெள்ளத்தில் அம்மங்க அடி வரையும் போடலாம் பிறகு இந்த போலிக்கண்டியிலே இருந்து ஊர் அணி இருந்து பெருத்துற வரையும் போடலாம் இன்றைக்கு பெருத்துற சைட்டை பேருங்க இடிஞ்சு விழுந்து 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 இன்றைக்கு ரோடு இல்லாமல் கொண்டிருக்கு அதனால வாகனமோட பயம் ஆ இண்டைக்கு கடல் இன்னும் வேற வேற கடல் பெருக்கெடுத்து கடல் இண்டைக்கு எங்கேயோ போய்க்கொண்டிருக்குது அப்போ அதுக்குரிய நடவடிக்கையில் இறங்குவோம் நான் இது வந்து எங்கள்த பிரத செயலருடைய கவிச்சிருக்கிறேன் அப்போ பிரதே செயலர்ங்கிறது தான் சொல்லுவேன் அப்போ இண்டைக்கு அது ஆர்டிஎஸ்ஸாக இருக்கலாம் ஆர்டிஓ ஆக இருக்கலாம் வீதி அதிகார சபையாக இருக்கலாம் உண்மையின்படி நீங்கள் தொண்டை வினாத்திலேருந்து ஏன் உங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குதுன்னு உங்களை அரச அதிகாரத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய வேண்டியது தானே அப்போ இன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் குச்சொழுங்க கிளுங்கு எல்லா இடமும் ரோடு போட்டு முடிச்சது இந்த தான் நீங்கள் போடாமல் வச்சுருக்கிறீங்க இதால பயணிஞ்சிரம் மக்களை பாருங்க இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை பாருங்க டயர் படிக்கிறது டீ போட்டியாக போகிறது உடையிறது வார் உடைகிற சைக்கிள்கள் எப்படி இந்த மோட்டார் சைக்கிள்கள் வாகனங்கள் இதால் எவ்வளோ பழுதாக போய் கொண்டிருக்கு ஆனால் இதால் இதால போய் வர அதிகாரிகள் இவளைக்கெல்லாம் கண்ணுகள் இல்லை போறது எல்லாரும் சேர்ந்து இந்த உண்மையின்படி மக்களும் எங்கட மக்களும் கூட எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு புட்டு சாத்தி அனுப்புங்க முழு பேருக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புங்க ஜனாதிபதி செயலத்துக்கு பூக்கோ எங்கே இந்த ரோடு இந்த நிலைமை இருக்குது இந்த ரோட்டை பார்த்துட்டு வந்து ரோடு போட முடியலையென்னு சொல்லி இன்றைக்கு அதேமாரி தான் இன்றைக்கு எங்களோட கடல் அணிகள் இன்றைக்கு மூக்கத்தில் இருந்து மாதங்கள் வரையும் இந்த கடல் அணிகளை கட்டித்தான் கொண்டு கேட்டுறாங்க இன்றைக்கு இந்த கடல் அணிகள் சரியாக இருந்திருந்தால் இந்த கடல் வந்து ரோட்டுக்கு வந்து அடிச்சிருக்கார் இந்த படகுகள் வந்து சேதப்பட்டிருக்காரு இன்றைக்கு எத்தனையோ படகுகள் சேதம் இப்போ வந்த புயலில் இல்லை எத்தனையோ படகுகள் செய்தோம் இதை வந்து கடற்கரை அமைச்சர் பார்த்து கொண்டு போனவர் இன்றைக்கு நாங்கள் இந்த அணிகளை தான் கட்டித்தர சொல்லி கேட்டுறாங்க இன்றைக்கு இந்த அணிகள் வடிவாக கட்டுப்பட்டு இருந்தால் இன்றைக்கு இந்த ரோட்டுக்கு வந்து தண்ணியும் அடிச்சிருக்காது ரோடு அடித்து விழுந்தும் இருக்காது படகுகள் சேதப்பட்டிருக்காது எல்லாரும் வடிவான் நின்று இருக்கும் எல்லாரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரி எல்லாரும் கண்ணை கொண்டு இருக்கிறாங்க ஆக ஒரு கரையோர பாதுகாப்பு திணக்கலும் இருக்கு அதில் அது கரையோர பாதுகாப்பு இருக்கே தவிர நடைமுறையிலே இல்லை இவங்களை எங்கேயாவது கரையோர பாதுகாப்பு தினங்களை நடவடிக்கை சொல்லி எங்களுக்கு தெரியாது இல்லையன்று சொன்னால் எங்களோட விளையாட்டு கலைக்கிறதுக்கு நாங்கள் நிரூபிக்கிறோம் எல்லாத்தையும் நிரூபிக்கிறோம் நீங்கள் இருக்கீங்க புலவிட்டிருக்கீங்க எங்கே என்ன செய்திருக்கீங்களேன்னு சொல்லி ஆ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தையும் வச்சிருக்கிறீர்கள் இன்றைக்கு எங்கே நாட்டில் சட்டங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு போதும் இன்றைக்கு இருந்த அரசாங்கத்தில் கல்புட்டிக்கு ஒரு சட்டம் புத்தளத்துக்கு ஒரு சட்டம் ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு சட்டம் அப்ப இந்த அரசாங்கம் வந்து அந்த சட்டத்தை மாத்துதோ இல்லையோண்டு தெரியல அது ஒரு கேள்வி கிடக்கு இல்லாட்டி இந்த அரசாங்கம் ரெண்டு சட்டத்தை வச்சிருக்கோ தெரியாது வடக்கு கிழக்கு ஒரு சட்டம் வடக்கு வடக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம் தங்கால தென்பகுதிக்கு ஒரு சட்டத்தை வச்சிருக்கோன்னு எங்களுக்கு தெரியாது அப்ப இதுகளை தண்ணாரும் நாங்கள் கத்தி கொத்திக்கொண்டிருக்கோம் உங்களுக்குரிய தகவல் எல்லாத்தையும் தந்து கொண்டிருக்கோம் அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் கேட்கிறோம் உண்மையின்படி தயவு செய்து இதுக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி செயலகமும் இதுக்குரிய நடவடிக்கை கொஞ்சம் கடத்தொழில் கேட்கலாது ஏன்டா அவர் பாலிமென்ட்ல எங்களுடைய கடத்துறையை பற்றி கதைக்கல போய் போய் அமைச்சரோட நாங்கள் என்னத்தை கதைக்கிறது ஏற்கனவே நாங்கள் கதைச்சுத்தான் பார்த்து கொண்டு போறவர் எங்களோட கடல் இந்த கடற்கரை எங்களோட படகுகள் எப்படி இருக்குது எங்களுடைய மக்கள் எப்படி இருக்கிற இந்த மக்கள் எதாவது அதை கஷ்டப்படுகிறதை பார்த்து கொண்டு போறவர் அதை சில மக்கள் சந்தோஷமா கதைச்சவர்களும் இருக்கிறார்கள் இதெல்லாம் கடத்தல அமைச்சர் என்று சொல்லி ஆனாட் பாலிமெண்ட்ல தண்டை கிராமத்தை பற்றி தான் கதைச்சொண்டவர் இது சம்பந்தமாக தயவு செய்து எங்களது கௌரவ ஜனாதிபதியவர்களையும் ஜனாதிபதி செயலகம் பாதுகாப்பு செயலாளர் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்றது உடனடியாக கடத்தொழில் சம்பந்தப்பட்ட சட்டங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டங்களை உடனடியாக நடப்புறப்படுத்தி தர சொல்லி உங்களை தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன்